அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா அக்கரை பச்சை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய இணைவின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் உண்மையில் செவ்வாய் கிரக நினைத்து பயப்பட வேண்டியதில்லை முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் செவ்வாய் தோஷம் என்றதும் நிறைய பேர் பயப்பட்டு விடுகிறார்கள் செவ்வாய் தோஷம் படாத பாடுபடுத்திவிடும் என்ற உணர்வே அதற்கு காரணமாக அமைகிறது உண்மையில் செவ்வாயை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் சப்த ரிஷிகளில் மொத்தம் ஏழு பேர் இந்த சப்த ரிஷிகளை பிரம்மா படைத்தார் இவர்கள் மரிஷி புலஸ்தியர் அத்திரி பிருகு ஆக்ரீஷர் புலகர் வசிஷ்டர் ஆகியவர் ஆகியவர் ஆவர் இதில் வசிஷ்ட மகாரிஷியின் புதல்வர் பரத்வாச முனிவர் பரத்வாஜ் முனிவர் ராம ராமகதையில் இடம்பெற்றவர் ராமபிரான் சீதா தேவியுடன் வனவாசம் சென்ற பதினாலு ஆண்டுகளில் கானகத்தில் அவரை வரவேற்று உபசரித்தவர் பரத்வாசம் முனிவர் இந்த பரத்ச முனிவர் அவரிடம்தான் அடங்காத பசிக்கு சுவை உணவளிக்கும் அமுத பசு காமதேனு இருந்தது இவர் நர்மதை ஆற்றங்கரையில் ஆசிரமம் அமைத்து தவகோலம் பூண்டு தவம் இயற்றியவர் தான் கற்ற சகல சாஸ்திர வேதங்களையும் வில்வித்தை அஸ்திர பிரயோகம் போன்ற கலைகளையும் அவரை தேடி வந்தவர்களை சீடர்களாக கொண்டு கற்றுக் கொடுத்து வந்தாரு ஒரு நாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணிக்கு காலை கடன் முடித்து நீராட நர்மதை சென்றார் பரத்வாஜ முனிவர் அங்கே அந்த அழகு மிகுந்த தேவலோக கண்ணிகை நீராடி கொண்டிருப்பதை கண்டார் பரத்வாஜர் கண்கள் வழியே காதல் தலைக்கேற ஐம்புலன்களும் ஆன்மாக்கு அடங்காமல் போனது அந்த பெண்ணை அடைய விரும்பி அவள் சம்மதம் கேட்டார் அவளும் இணங்கினாள் ரிஷிபிண்டம் இரவு தங்காது என்பார்கள் எனவே உடனே அந்த தேவ அழகிய சிவந்த ஆண் குழந்தை பிறந்தது அவளோ தேவக்கண்ணிகை கையில் குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியாது இவரோ மகான் குழந்தையுடன் செல்ல முடியாது பின்னே விபரீதத்தை உணர்ந்தனர் நதிக்கரையில் குழந்தையை விட்டுவிட்டு கனத்த மனத்துடன் தங்களுடைய இருபிடம் சென்றனர் இந்த குழந்தையை பார்த்த பூமாதேவி பூ உலக அன்னை மனமிறங்கி குழந்தையை தன்னுடன் எடுத்து சென்றாள் அந்த குழந்தையை ஐந்து வயது வரை சீராட்டி வளர்த்தாள் அந்த குழந்தையே நம் செவ்வாய் பகவான் பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிக்காரகன் என்ற பெயரும் உண்டு வயது ஐந்து ஆனதும் பூமிகாரகன் தம் தந்தை யார் என பூமாதேவியிடம் கேட்டார் பூமாதேவியும் அவனின் கதையை கூறி குழந்தையை அழைத்துச் சென்று அவருடைய தந்தையான பரத்வாச முனிவரிடம் ஒப்படைத்தாள் பூமாதேவி பரத்வாசரும் தன் மகனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார் அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார் தந்தை இருந்து பியாரிவுடன் வளர்த்தார் ஆசானாக இருந்து வித்தைகள் பல கற்றுக் கொடுத்தார் செவ்வாய் பகவானும் நாள்தோறும் கல்வி பயிற்சி வில்வித்தை பயிற்சி என வீர கலை பலவும் கற்று வீராதி வீரனாக விளங்கினார் ஆகவே அவர் வீரபத்ரர் எனவும் அழைப்பதுண்டு தாயினுடைய மடியில் பாசத்துடன் வளராத செவ்வாய் பகவானுக்கு குடும்பம் தாய் மனைவி இல்லற உறவு என இவை எல்லாமே பிடிக்காமல் போயிற்று எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பம் தாய் இல்லறம் மனைவி ஆகிய உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் நின்றாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பு உண்டு என கூறுகிறார்கள் இதுவே செவ்வாய் தோஷம் என வழங்கப்படுகிறது செவ்வாய் எந்த ஜாதகத்திலும் லக்னம் என்று குறிப்பிட்ட முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு நான்காம் வீடு ஏழாம் வீடு எட்டாம் வீடு பனிரெண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் நின்றால் அது செவ்வாய் தோஷம் என இதேபோல் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் நிற்பது செவ்வாய் தோஷம் எனப்படும் சில ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் சிறிதளவே இருக்கும் அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் உபவாசம் இருப்பதும் கோவிலுக்கு சென்று செவ்வாய் தோறும் தீபமேற்றி வருவதும் செவ்வாய்க்கிழமை ஒன்றில் கங்கை நதியில் நீராடுவதும் பவளம் மோதிரம் அணிவதும் சிறந்த பரிகாரங்களாக அமைகின்றன அங்காரகன் என்பவர் இந்த தொன்மவியல் கூறும்படி கூற்றின்படி நவ செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி ஆவார் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்று பொருள் இது தொன்மைவியலின்படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார் இவர் பூமாதேவியினுடைய மகனாக கருதப்படுகிறார் ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர்களாக விளங்குகிறார் ராசிகளை பொறுத்தவரை எந்தெந்த இடங்களில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கும் போது லக்ன அமர்வில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாகவே கோபஸ்வாபம் அதிகமாக இருக்கும் முன் யோசனை இல்லாமல் கோபம் வரும் சில விபத்துகளால் காயம் உண்டாகும் நோய்கள் துரத்தி கொண்டே வரும் வன்மை எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருந்தால் செல்வ பாக்கியம் மந்தமாக இருக்கும் கல்வி செல்வம் குறையும் தவறான சகவாசம் உண்டாகும் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் வாழ்க்கைக்கு தேவையான கல்வியும் செல்வமும் சரியாக அமையாது தவறான செயல்களினால் கிடைக்கும் செல்வம் உங்களிடம் நிலைத்து நிற்காது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நின்றால் வளங்களை அள்ளி கொடுக்கும் வீடு இது சாதனையாளர்களாக மாற்றும் பணமழை பொழியும் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது ஆயுள் அதிகமாகவும் மற்றவர்களுக்கு செய்வதில் அக்கறை இருக்காது நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இருக்காது அப்படி இருந்தாலும் அது மற்ற கிரகங்களுடைய பார்வையால் நிகழும் பெண்களுடைய மேல் அதிக நாட்டம் இருக்கும் உங்களுக்காக இருப்பார்கள் வீட்டில் பொருளாதாரம் சொத்து போன்றவற்றில் வறுமை தாண்டவமாடும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பார்கள் மன கஷ்டம் கடல் போல் இருக்கும் மனிதனுக்காக நல்ல நடத்தைகளை இழக்க இருக்கும் தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும் செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது உங்களை கண்டு எதிரிகள் நடுங்குவார்கள் பயம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாது பெண்களின் மீது ஆசை அதிகமாக இருக்கும் அவர்களை பற்றிய உங்களுடைய சிந்தனை இருக்கும் செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் செய்யும் காரியங்கள் நியாய தர்மம் இருக்காது சில நேரங்களில் பல நல்ல கிரகங்களுடைய பார்வையால் இந்த செயல் மாற்றம் அடையும் கணவன் மனைவி பிரச்சனை நோய் பிரச்சனை செல்லுமிடமெல்லாம் என பிரச்சனைகள் இருக்கும் செவ்வாய் ஏழாம் எட்டாம் வீட்டில் இருந்தால் உள்ளம் சொல்வதை உடல் கேட்காது உடல் சொல்வதை உள்ளம் கேட்காது கஷ்டப்பட்டு போராடி சொத்துக்கள் வாங்க வேண்டியிருக்கும் நியாய தர்மத்திற்கு வேலை இல்லாமல் இருக்கும் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் பெற்றோர்கள் மீது பற்று இருக்காது பாசத்தை பற்றி கூறவே தேவையில்லை சுத்தமாக இருக்காது அதிரடியான எண்ணம் கொண்ட ஆடவனாக ஆளாக இருப்பார்கள் அதேபோல் போல் செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருந்தால் செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்தால் நன்மைகளுக்கு பஞ்சம் இருக்காது கூடவே குரு பகவானும் சேர்ந்துவிட்டால் செல்வ செழிப்பில் குறை இருக்காது புத் செவ்வாய் பதினொன்றாம் இட வீட்டில் இருந்தால் திடீரென நசெய்திகள் உங்களை தேடி வரும் லாபம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் சிம் கடகம் போன்ற ராசிகளுக்கு இடத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படும் பயணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தி மன உளைச்சலை உண்டாக்கும் அவ்வப்போது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் கும்பராசியில் சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரித்த காலகட்டத்தில் எண்ணற்ற இன்னல்களை ஏற்படுத்தி இருப்பாதுங்க தற்போது சனி பகவானை விட்டு விலகிய செவ்வாய் மீன ராசியில் ராகுவோடு இணைகிறாரு இதனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் குறிப்பா உங்களுடைய ராசி பிரகாரம் எட்டாம் வீட்டில் இணையும் ராகு மற்றும் செவ்வாய் சேர்ந்தால் தொடர்ந்து உடல் எடை அதிகரிப்பு சிக்கலான நோய்கள் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த கவலையை கொண்டவர்கள் தைரியமாகவும் அலட்சியமாகவும் குறிப்பிடத்தக்க ரகசியங்களை வைத்திருக்கவும் முனைகிறார்கள் செவ்வாய் அல்லது ராகு லக்னத்துடன் அல்லது பத்தாம் வீட்டில் இணைக்கப்பட்டிருந்தால் இந்த நபர்கள் ஆராய்ச்சி தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு விண்வெளி ஆய்வுகள் அல்லது விமான போக்குவரத்து போன்றவற்றை தேர்ந்தெடுக்கலாம் இது மாதிரியான முயற்சிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் மாணவ மாணவிகளாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க சிம்மராசினேயர்களுக்கு இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய என்ன மாதிரியான சாதகங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் போது குடும்ப ராசியை பார்க்கிறார்கள் குரு பகவானும் உங்களுடைய ராசியை தனது சுப பார்வையால் பாதுகாக்கிறார்கள் இவை இரண்டும் சேர்ந்து சிம்ம ராசிக்கு மற்ற கிரகங்களால் ஏற்படும் துன்பங்களை தடுக்கும் விதத்தில் இருக்குதுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம நிதி நிலைமை சீராக இருக்குங்க என்ன ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதற்கு தேவையான நிதி உதவி என்பது எளிதாக கிடைத்து விடுங்க சுக்ரன் வலுவாக இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்குது சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குதுங்க புதிய வேலையை முயற்சிக்கும் முயற்சி செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க அதுவும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க சிம்மராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் ராகுவும் இருப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவைங்க ராசிநாதன் சற்று பலம் இருப்பதால் அலைச்சல் அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாங்க வெளியூர் பிரயாணங்கள்ல கவனம் மிக மிக அவசியங்க புதிய திட்டங்களை இப்போதைக்கு தொடங்க வேண்டாங்க எதுவாக இருந்தாலும் பொறுமை மிக மிக அவசியங்க பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படும் போது வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது காட்டுது மாணவ மாணவிகள் இது ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் யோசித்து செயல்படுவது நல்லது இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்குங்க சனிக்கிழமை தோறும் அனுமனை வழங்குங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்